Karthigaideepam serial October twenty nine நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்கலாங்க. அம்மன் வேஷம் போட்டிருக்கிற தீபா அப்படியே அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துட்டு இருக்காங்க கோவிலில். அப்போ பூசாரி பூஜையெல்லாம் முடிச்சு அம்மன் அருள் வந்துட்ட மாதிரி அப்படியே அருவாள் எடுத்துக்கிட்டு கீழே இறங்கி வராங்க. பரமேஸ்வரி அம்மா உங்க குடும்பத்தோட அருள் வாக்க கேளுங்கங்கிறாங்க அந்த ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும். சரின்னு பாட்டியும் எங்கள் குடும்பத்துக்கு இந்த வருஷம் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா, இதை தவிர வேற நான் உங்ககிட்ட என்னம்மா கேட்கறது அப்படின்னு பாட்டி ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க, அதுதான் உனக்கு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு இப்படி ஒரு தப்பு பண்ண, இந்த மண்ணுக்கும் இவளுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, என்னோட வேஷத்தை இவளுக்கு போட வச்சிருக்கீங்க, நான் இவளை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அருவாள் எடுத்துக்கிட்டு தீபா பக்கத்துல வரவும் எல்லாரும் பயந்து போய் அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம நின்றுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைம்ல கார்த்திக்கும் வந்துடுறாங்க. அவ்வளோ நேரம் சாந்தமா இருந்த தீபா திடீர்னு உக்ரமாகி பூசாரி கழுத்தை பிடிச்சி தள்ளிக்கிட்டே போய் கீழே தள்ளி விட்டுறாங்க. அந்த டைம்ல தீபாவை பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே உண்மையாவே அம்மன் வந்துட்ட மாதிரி பிரமிச்சு போய் நிக்க பூசாரி மட்டும் பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே கண்ணை தேய்ச்சிக்கிட்டே பாக்குறாங்க தீபாவை. தீபாவை கடும் கோவத்தோட பூசாரியை பார்க்க என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை சொல்லுங்கிறாங்க. பூசாரியும் பயந்து போய் எல்லா உண்மையும் சொல்றாங்க. இதை கேட்டு மற்ற எல்லாருமே ஷாக்காய் நிற்கிறாங்க. சரவணன், மலர், ஐஸ்வர்யா இவங்க மூணு பேர் மட்டும் அப்படியே பயத்தில் நடுங்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. பரமேஸ்வரி பாட்டி பூசாரி மேலே செமையான கோவத்தில் இருக்காங்க. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.